வணக்கம். திருவிளையாடல் புராணத்தில் திருஆலவாய் காண்டத்தில் 50வது கதையாக சுந்தர பேரம்பு எய்த படலம் என்ற கதை அமைந்துள்ளது. இக்கதையில் சொக்கநாதர் வேடுவர் வடிவம் எடுத்து விக்கிரம சோழனின் படைகளை அம்பு எய்து அழித்தது பற்றி விரிவாக கூறுகிறது. இக்கதையில் விக்கிரம சோழனின் படையெடுப்பு, பாண்டியனுடைய வேண்டுதல், இறைவன் சொக்கநாதர் சுந்தரேசன் என்று பெயர் பொறித்த அம்பினை கொண்டு எறிந்து சோழ படைகளை விரட்டியடித்தல் ஆகியவை பற்றி இக்கதை விளக்கமாக கூறுகிறது. இனி கதைக்குள் செல்வோம். வங்கி சேகர பாண்டியன் பாண்டிய நாட்டை சிறப்புற ஆண்டு கொண்டிருந்தான். அப்பொழுது விக்கிரம சோழ சிங்கன் என்ற சோழ மன்னன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். அவனுக்கு உதவியாக வடநாட்டு அரசர்களும் சோழனுக்கு ஆதரவாக படையெடுத்து பாண்டியன் நாட்டின் மீது போர் தொடுத்தார்கள். சோழனின் படைகள் பாண்டிய நாட்டிற்குள் புகுந்து நீர்நிலைகளை அழித்தும் பசுக்களை கவர்ந்தும் வியாபாரிகளிடம் கொள்ளையடித்தும் பல விதமான அட்டூழியங்களை செய்து கொண்டு பாண்டிய நாட்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்தார்கள். இதனை ஒற்றர்கள் மூலம் அறிந்த வங்கி சேகர பாண்டியன் இந்த நாட்டினை சொக்கநாதர் தவிர வேறு யாரும் காப்பாற்ற முடியாது என்பதை உணர்ந்தான். ஆகவே அவன் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனிடம் சரணடைந்தான். கோயிலுக்குள் நுழைந்த பாண்டியன், இறைவனே, விக்கிரம சோழ பாண்டியன் பாண்டியன் நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். அப்படையினை எதிர்க்க சோழ நாட்டில் அவ்வளவு வலிமை மிக்க படைகள் இல்லை. ஆகையால் தாங்கள்தான் இந்த பாண்டிய நாட்டையும் பாண்டிய படைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடி வேண்டுகிறான். அப்பொழுது இறைவனார் ஒரு அசரீரியாக கூறுகிறார், பாண்டியனே, நீ கவலைப்பட வேண்டாம். நீ சோழர் படைகளை எதிர்த்து போரிடு. பின்னாலே வந்து நான் உன்னுடன் சேர்ந்து கொண்டு பாண்டிய படைகளுக்கு வெற்றியை உண்டாக்குவேன் என்று கூறுகிறார். இறைவனுடைய திருவாக்கினை கேட்ட பாண்டியன் சோழனை எதிர்க்க தைரியமாக புறப்பட்டு சென்றான். போர்க்களத்தில் பாண்டிய நாட்டினுடைய படைகளும் சோழ நாட்டின் படைகளும் ஒன்றோடு ஒன்று மோதின. ஆனால் சோழ படைகளின் அளவு அதிகமான என்பதாலும் அவருடைய வலிமை அதிகம் என்பதாலும் பாண்டியனின் படைகள் சோழனின் படையை எதிர்க்க முடியாமல் சிதறி ஓடின. இதனால் சோழன் வெற்றி பெற்றதாக அறிவித்து சங்கை எடுத்து முழங்கினான். அப்பொழுது சொக்கநாதர் ஒரு வேடனை போல வடிவம் கொண்டு சேனைக்கு தலைவராக சுந்தரேசன் என்ற பெயரில் அங்கே தோன்றினார். இறைவன் போர்க்களத்தில் கணைகளை எடுத்து சோழன் படைகளை எதிராக வீசினார். ஒவ்வொரு அம்பும் சோழ படையில் 10,000 வீரர்களை கொன்று குவித்தது. இதனை பார்த்த சோழன், ஒரு அம்புக்கு இவ்வளவு வலிமையா என்று அந்த ஒரு அம்பினை எடுத்து பார்த்தான். அதிலே சுந்தரேசன் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. ஆகையால் அவன் நினைத்து கொண்டான், சொக்கநாதர் தான் இப்பொழுது பாண்டியனுக்கு உதவியாக வந்திருக்கிறார் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான்.
அதனால் விக்ரம சோழன் போர்க்களத்தை விட்டு திரும்பி ஓடினான். அப்படி அவன் திரும்பி செல்லும்போது வடநாட்டு அரசர்கள் அவனை சமாதானப்படுத்தி மீண்டும் போருக்கு அழைத்து வந்தார்கள். சொக்கநாதர் மீண்டும் சோழ படைகளை எதிர்த்து அம்புகளை எய்தார். எல்லா அம்புகளும் அவருடைய சோழனுடைய படைகள் எல்லா வீரர்களையும் யானைகளையும் குதிரைகளையும் கொன்று குவித்தன. வடநாட்டு அரசர்களும் அந்த போரில் மடிந்து போனார்கள். சோழன் அந்த போர்க்களத்திலிருந்து தப்பித்து புறமுதுகிட்டு ஓடிப்போனான். வங்கிசேகர பாண்டியன் போரில் வெற்றி பெற்றான். இறைவன் பாண்டியனுடைய வெற்றியை பார்த்து மகிழ்ந்து புன்னகை பளித்தார். பிறகு அவர் மறைந்து அருளினார். வெற்றி பெற்ற வங்கிசேகர பாண்டியன் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கினான். அவன் ரத்தினத்தால் செய்த வில்லும் சுந்தர பேர் எழுதிய அம்பும் செய்து சாற்றி இறைவனை வணங்கினான். பிறகு வங்கிசேகர பாண்டியன் நீண்ட நாட்கள் பாண்டிய நாட்டை சிறப்புற ஆட்சி செய்து வந்தான். இக்கதையின் கருத்து என்னவென்றால், கடவுளை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் என்பதே சுந்தர பேரம்பு எய்த படலம் கூறும் கருத்தாகும். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.